வணக்கம் நண்பர்களே, Mass Multimedia யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோங்க. மேலும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தைப்பூசம் பற்றிய தகவல்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதம் தமிழர்களுக்கு புனிதமான மாதங்களில் ஒன்று தாங்க. தைப்பூசத்தன்னைக்கு முருகன் தாரகாசுரனை வதம் செஞ்ச நிகழ்வு ஒரு விழாவாகவே பழனியில கொண்டாடப்பட்டு வருதுங்க. மேலும் சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த நாளும் இந்த தைப்பூசம் தாங்க. மேலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். அதனால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்றதன் மூலம் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
நாங்கள் எங்களது உற்சாகம் ப்ராடக்ட் மூலம் கருங்காலி மாலை செய்து தருகிறோம். உங்களுக்கு வேண்டுமெனில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களது ஆர்டரை பதிவு செஞ்சுக்கலாம். மேலும் நாங்கள் வெள்ளி மற்றும் ஐம்பொன் மாலைகளாகவும் செய்து தருகிறோம். உங்கள் விருப்பத்திற்கேற்ற மாலை தயாரித்து தரப்படும். மேலும் கருங்காலி வந்துட்டு கருங்காலி இருக்கும் இடத்துல தெய்வீக சக்தி சற்று அதிகமாகவே இருக்கும் என நம்பப்படுதுங்க. எனவே பணம் மற்றும் செல்வம் பெருக கருங்காலி மாலையை நீங்கள் அணியலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதனோட அருளை முழுமையாக பெறவும் முடியுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட மரம் ராசியாக இருக்குங்க. அனைத்து ராசிக்காரருக்குமே அனைத்து நட்சத்திரங்களுக்குமே உகந்த மரங்களில் ஒன்று தாங்க இந்த கருங்காலி.
தைப்பூசம் என்பது இந்தியர்கள் வாழும் நாடுகளில் முருகப்பெருமானுக்காக கொண்டாடப்படும் ஒரு பெரிய விழாதாங்க இந்த தைப்பூசம். தை மாதம் தமிழர்களுக்கு புனிதமான மாதமா இருக்குங்க. முருகனுக்கு உகந்த நாள் தைப்பூச திருநாள் அன்னைக்கு தாங்க. தைப்பூசம் ஆண்டுதோறும் தை மாதம், அதாவது தமிழ் பஞ்சாங்கப்படி 10வது மாதத்துல இது பூசா மாதம் என அறியப்படுதுங்க. பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் நன்னாளில் முருகனுக்கு எடுக்கப்படும் விழா தாங்க தைப்பூச விழா. நட்சத்திர வரிசையில் பூசம் 8வது நட்சத்திரமா இருக்கு. இவ்விழா முழு நிலவு பூச நட்சத்திரத்திற்கு வரும் நேரம் நடத்தப்படுற விழா தாங்க இந்த தைப்பூச விழா. இது கேரளாவில் தைப்பூயம் எனவும் அழைக்கப்பட்டு அவங்க கொண்டாடிட்டு வராங்க. தைப்பூசத்தின் மகிமை என்னன்னு பார்த்தா, தைப்பூசம் விழாவானது பழங்காலம் தொட்டு தமிழகத்தில் முருகன் சிவன் கோவில்களில் கொண்டாடப்பட்டு வருதுங்க. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இந்த தைப்பூச விழா கொண்டாடப்பட்டது குறித்து குறிப்பும் தேவார பதிகங்கள்ல இருக்குங்க. மேலும் பிற்கால சோழர் ஆட்சியில தைப்பூசத்தன்று கோவில்களில் கூத்துக்கள் நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக திருவிடைமருதூர்ல மகாலிங்கேஸ்வரர் கோவில்ல தைப்பூசத்தை ஒட்டி 4 நாட்கள் கூத்து நடந்ததாக கல்வெட்டுக்கள் குறிப்பும் இருக்குங்க. மேலும் தைப்பூச திருநாளின் சிறப்புகள் என்னன்னு பார்த்தா, முருகன் தமிழ் கடவுள் ஆவாருங்க. முருகன் என்றாலே அழகு என பொருள் தருங்க. முருகன் தேவார சேனாதிபதியாகவும் ஒரு போர்க்கடவுளாகவும் இருக்காருங்க. தைப்பூசத்தன்று முருகன் தாரகாசுரனை வதம் செய்த ஒரு நிகழ்வு ஒரு விழாவாகவே பழனியில அனுஷ்டிக்கப்படுதுன்னு முன்பே பார்த்தோம். அதுவுமே இந்த தைப்பூசத்துக்கு ஒரு சிறப்பு தாங்க. சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் செய்த நாளும் தைப்பூசம் தாங்க.
சிதம்பரத்திற்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜர இரணியவர்மன் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்த நாளில தாங்க. இக்காரணங்களுக்காகவே சிவன் கோவில்களில் தைப்பூசத்தன்று சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடத்தப்பட்டு வருதுங்க. தேவர்களில் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வதும் மிகுந்த நல்ல பலனை தரும் என்பதும் உண்மைதாங்க. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் பிறந்திருக்காரு. இதனை குறிக்கும் விதமாகவும் அவர் ஒளியான வடலூருக்கு அருக உள்ள மேட்டுக்குப்பத்துல தைப்பூசத்தன்று லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடவும் செய்யறாங்க. மேலும் தைப்பூச விரத முறை என்னன்னு பார்த்தா, தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பானதா இருக்குங்க. முருகன் பிறந்த தினமாக அறியப்படுவதால் முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் அன்னைக்கு நடைபெறுங்க. மேலும் காவடி எடுத்தல் மற்றும் பால்குடம் தூக்குதல் போன்ற நிகழ்வுகளும் கோயிலில் நிறையவே நடக்கும். அன்னைக்கு கோவில்களில் அன்னதானமும் வழங்கப்படும். மக்கள் கோவில்களில் முருகனை வேண்டி வழிபடுவது மிகவும் சிறப்பானதா இருக்கும். மேலும் பழனியில இந்த தைப்பூச திருநாள் எப்படி கொண்டாடப்படுதுன்னு பார்த்தா, பழனி திருவாவின்குடி சத்திரகிரி அங்குதாங்க முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்னால முருகன் திருத்தலம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி கோவில் ஒரு மலை கோவிலுங்க. மூலவர் அருள்மிகு தண்டாயுதபாணி. 18 சித்தர்களில் ஒருவரான போகர் மூலவர் சிலையை நவபாசானத்தால செய்து நிறுவி வச்சிருந்தாருங்க. இக்கோவிலில் தைப்பூசம் 10 நாட்கள் நடைபெறும் முக்கிய விழாவாக கருதப்படுதுங்க. 7ஆம் நாள் விழாவில் தேரோட்டமும் இந்த கோவிலில் நடைபெறும். முருகன் தன் துணைவியான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் திருமண கோலத்தில் ரத வீதிகளில் தேரில் பவனி வருவது சிறப்புங்க. 10ஆம் நாள் தெப்போற்சவம் நடைபெறுதுங்க இந்த கோவில்ல. தைப்பூசத்தன்று மக்கள் பழனியில் குவிவது வாடிக்கைதான். பக்தர்கள் பல பகுதிகளில் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு வருவாங்க. நேர்த்தி கடனாக முருகனுக்கு காவடியும் எடுக்க செய்வாங்க. பக்தர்கள் பல நாட்கள் விரதம் இருந்து காவடி எடுக்கிறாங்க. காவடி எடுப்பவர்கள் வரும் வழிகளில் படும் பாடல்கள் காவடி சிந்து என அழைக்கப்படுதுங்க. காவடிகளில் பல வகை இருக்குங்க. மேலும் இங்கு அலகு குத்துதல் நிகழ்ச்சியும் நடக்குங்க. நாக்கு, கன்னம், கை, உடம்பின் பிற பகுதிகளில் சிறிய மற்றும் பெரிய வேல் வடிவமுடைய ஊசியால் குத்தி கொண்டு கோவிலுக்கு மக்கள் வராங்க. சிலர் சின்ன ரதம் போன்ற வண்டியை பக்தர்களின் முதுகில் கொக்கிகளாக இணைத்தும் இழுத்துட்டு வருவாங்க. சர்க்கரை காவடி என ஒன்று இருக்கு. அது என்னன்னா சர்க்கரை பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வரப்படுதுங்க. தீர்த்த காவடி என்பது கொடுமுடியிலிருந்து காவிரி தீர்த்தம் பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வருவது தாங்க. பறவை காவடி என்பது அலகு குத்தியவர் தொங்கியவாறு ஒரு வாகனத்தில் அழைத்து வருவாங்க. மேலும் பால் காவடி என்பது பால் குடம் காவடியாக பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வரப்படுங்க. மேலும் மச்ச காவடி என்றும் ஒன்று இருக்குங்க. அது என்னன்னா மீன் நீருடன் பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வர்றது தாங்க மச்சக்காவடி. மேலும் மயில் காவடி என்ற ஒன்றும் இங்கு இருக்கு. அதாவது மயில் தோகையால் அலங்கரிக்கப்பட்ட காவடி பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வரப்படுங்க.
மேலும் தைப்பூச திருநாளில் பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அலகு குத்துதல் போன்ற நிகழ்வுகள் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இவ்வாறாக பழனியில தைப்பூச திருநாள் வெகு விமரிசையாகவும் சிறப்பாகவும் கொண்டாடப்பட்டு வருதுங்க. மேலும் திருச்செந்தூரில் தைப்பூசம் திருநாள் எவ்வாறு கொண்டாடப்படுது என்பதை இனிமே பார்க்கலாம். கடற்கரை தலமான திருச்செந்தூரிலும் தைப்பூசம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. மார்கழி மாதம் முதலே பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து பாத யாத்திரையாக செந்தூர் நோக்கி படையெடுக்க தொடங்குறாங்க. பெரும்பாலானோர் மாட்டு வண்டி அல்லது டெம்போ வண்டி பிடித்து பாடல் கட்டி கூட்டம் கூட்டமாக நடந்து வரதை நம்ம பார்க்க முடியும். வண்டியை மின் விளக்குகளால் அலங்கரித்து முருகப்பெருமானை மலர்களால் அலங்கரித்தும் வண்டியில் ஏற்றி வண்டி முன் செல்ல விரதம் இருந்தவர்கள் பின்னால் நடந்து வருவாங்க. ஆடலும் பாடலுமாய் திருச்செந்தூர் நோக்கி விரைந்து வருவதை நம்ம அந்த சமயங்களில் நல்லாவே பார்க்க முடியுங்க. மேலும் திருச்செந்தூர் கோவிலில் எந்த எந்த காவடிகள் சிறப்பு வாய்ந்ததா இருக்குது என்பதை பார்க்கலாங்க. மயில் காவடி மயிலிறகை வைத்து செய்யப்படும் காவடிங்க. சந்தன காவடி என்பது உடம்பு முழுவதும் சந்தனம் பூசிக்கொண்டு காவடி எடுத்து வருவாங்க. சர்ப்ப காவடி என்ற ஒன்று இந்த கோவில்ல வழக்கம் இருக்குங்க. நல்ல பாம்பை இறைவனுக்கு அர்ப்பணிப்பது தான் சர்ப்ப காவடியாக எடுத்து வரப்படுதுங்க. சேவர் காவடி என்பது சேவலை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதாகுங்க. அன்ன காவடி என்பது இறைவனுக்கு சோறு படைத்தல் தாங்க. மேலும் வேல் காவடி என்ற ஒன்றும் இங்கு இருக்குங்க. அது இறைவனுக்கு வேல் எடுத்து கொடுத்தல் தாங்க. பால் காவடி என்பது பால் குடம் காவடியாக பக்தர்களால் கால்நடையாக எடுத்து வரும் ஒன்றுதாங்க. மேலும் வாள் காவடி என்ற ஒன்றும் இங்கு இருக்குங்க. அதாவது இறைவனுக்கு வாள் பரிசளித்தல் தாங்க அது. மேலும் விளக்கு காவடி விளக்கு ஏந்தி வருதல் தாங்க. இவ்வாறாக இந்த கோவில்களில் இவ்வளவு சிறப்புமிக்க காவடிகளும் தைப்பூச திருநாளில் எடுத்து வரப்படுதுங்க. மேலும் வடலூர் கோவிலில் தைப்பூசம் எவ்வாறு சிறப்பாக கொண்டாடப்படுவது என்பதை பார்க்கலாங்க. கடலூர் மாவட்டம் வடலூரில் தை மாதத்தில் தைப்பூசத்தன்னைக்கு ஞான சபையில் அதிகாலை அக்னியாக ஜோதி தரிசனம் நடைபெறுங்க. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச நாள ஞானத்தில் வெளிப்புறமாக நாளாக காட்டினாருங்க. இதன் காரணமாகத்தான் தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் வருகின்ற தினம் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த தினமாக வடலூர்ல கொண்டாடப்படுதுங்க. மேலும் தைப்பூச திருநாள் பல நாடுகளில் சிறப்பாக வெகு விமர்சையாகவும் கொண்டாடப்பட்டு வருதுங்க. மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோவிலில் தமிழர்களுக்கிடையே புகழ்பெற்ற ஆலயம் தாங்க இந்த மலேசியா பத்துமலை முருகன். இந்தியாவுக்கு வெளியே அமைந்துள்ள முருகன் ஆலயங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுதுங்க இந்த கோவில். பத்துமலை கோலாலம்பூரில் 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு மலைக்கோவில். சுண்ணாம்பு பாறைகளான மலை தாங்க இது. வரிசையாக அமர்ந்த குகை அல்லது குகை கோவில்களை இங்கு நம்ம பார்க்க முடியுங்க. மலையை ஒற்றி சுங்கை 10 ஆறு ஒன்று ஓடுதுங்க. 10 கோவில் தைப்பூச விழா உலக புகழ் பெற்றதா இருக்குங்க. சிங்கப்பூர் மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மலேசியா பத்துமலை கோவில்ல தைப்பூசத்துக்கு அன்னைக்கு குவிய தொடங்குறாங்க. தைப்பூச நல்லால பக்தர்கள் கோலாலம்பூர் மாரியம்மன் கோவிலில் இருந்து 10 மலைக்கு அதிகாலையில் தொடங்கி ஊர்வலமாகவே நடந்து வர ஆரம்பிக்கிறாங்க.
இங்கு 8 மணி நேரம் நேர்த்திக்கடன் செலுத்த சிலர் காவடியும் எடுத்து வராங்க. அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துவோரும் இங்கு அதிகம் காணப்படுறாங்க. மேலும் இந்த வீடியோ பதிவில் கூறின தைப்பூசம் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன பிடிச்சது என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் Mass Multimedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.